பிரியமான ஃபெய்த் கிளினிக் சொந்தங்களே, உங்களெல்லாம் அன்போடு வரவேற்கிறோம். ஒரு சிறிய அனௌன்ஸ்மெண்ட். அதிகாலை ஜெபம் டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் காலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் நடைபெறும். எங்களோடு இணைந்து கொள்ளுங்க. வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். உங்களுக்காக நான் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது தேவ ஆவியானவர் எனக்குள்ளாக கொடுத்த ஒரு வார்த்தை என்னன்னா, உங்களுடைய அவமதிப்புக்கும் உங்களுடைய புறக்கணிப்புக்கும் கர்த்தர் என்ன பண்ணுகிறாரா, ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார்.
Amen.
ஆமென். நிறைய நேரத்துல நீங்க நினைக்கலாம், என்னை எல்லாருமே அவமதிக்கிறாங்க, என்னை எல்லாருமே கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இன்னைக்கு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை நான் வைக்க போகிறேன்.
Amen.
ஆமென்.
Amen.
சொல்லுங்க, full stop to all my disrespects.
Full stop to all my disrespects.
உங்களுடைய அவமதிப்புகளுக்கு கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க போகிறார்.
அவமதிப்பு முற்றுப்புள்ளி வைப்பீங்க.
வாசிப்போம். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் அப்ப முதல் வசனத்தை வாசிப்போமா?
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா. பெத்லகேமியனாகிய ஈசாயின் இடத்துக்கு உன்னை அனுப்புவேன். அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார்.
கர்த்தர் சொல்றாரு, உங்க அவமதிப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாருன்னா முதல் நன்மை என்ன நடக்கும்னா, உங்களை தேவன் என்ன பண்ணுகிறாரா, தெரிந்து கொள்ளுகிறார்.
Yes.
Hallelujah. You are the choice of God.
Hallelujah.
You are the chosen of God.
Amen. Amen.
தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர் நீங்கள், தேவனுக்கு விருப்பமானவர்கள் நீங்கள்.
Yes.
ஆமென்.
Amen.
பாருங்க, சவுல் வந்து அவர் வந்து ஒரு பெரிய போர் வீரரா இருக்கலாம். ஆனா தாவீது வந்து சொந்த தாய் தகப்பனால கூட மதிக்கப்படாதவனா இருக்கலாம். ஆனா தேவன் என்ன பண்ணுகிறாரா, தேர்ந்தெடுக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் என்னை தேர்ந்தெடுக்கிறார்.
கர்த்தர் என்னை தேர்ந்தெடுக்கிறார்.
உங்களை கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஒருவேளை உங்க குடும்பம் உங்களை நிராகரிச்சிருக்கலாம், உங்க நண்பர்கள் உங்களை நிராகரிச்சிருக்கலாம், அவங்க குரூப்ல கூட உங்களை சேர்த்தாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். சொல்லுங்க, I am chosen of God.
Amen. I am chosen of God.
பாருங்க, கர்த்தர் உங்களை தேர்ந்தெடுக்கும் போது என்ன பண்றாரு பாருங்க. 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிப்போமா?
அப்பொழுது சாமுவேல் அவனை நோக்கி, கர்த்தர் இன்று உம்மிடத்திலிருந்து இஸ்ரவேலின் ராஜ்யத்தை கிழித்து போட்டு உம்மை பார்க்கிலும் உத்தமனாய் இருக்கிற
உம்மை பார்க்கிலும் உத்தமனாய் இருக்கிற ஒருவனை.
தோழனை தெரிந்து கொண்டேன்.
ஆமா பாருங்க, உங்களுக்கு எனக்கு தெரியும், தாவீதுக்கும் சவுலுக்கும் உத்தம குணத்தை நம்ம ஈடுபடுத்தி பார்க்கும் பொழுது சவுல் தான் உத்தமமா இருந்தா, தாவீது ஒன்றும் பெரிய அந்த அளவுக்கு உத்தமமா இல்ல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த உலகம் யார வேர்ஸ்ட்னு சொல்லுதோ நான் அவனை பெஸ்ட்னு சொல்லுகிறேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தருடைய சாய்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டுங்க. தேவன் தேர்ந்தெடுக்கிற விதமே வித்தியாசம். நீங்க நினைக்கலாம், நான் worst brother, I am not a good person, நான் நல்லவன் அல்ல, நான் நல்லவன் அல்ல, நான் பாவி நீங்க சொல்லும் போது கூட கர்த்தர் சொல்றாரு, இல்லப்பா நீ என் மக, நீ என் மகன் சொல்லி உங்களை கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்.
ஆமென்.
சொல்லுங்க, என்னை கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார்.
என்னை கர்த்தர் தெரிந்தெடுக்கிறார்.
உலகம் உங்களை வேர்ஸ்ட்னு பார்க்கலாம், கர்த்தர் தன்னுடைய பெஸ்ட்னு பார்க்கிறார்.
Best
சொல்லுங்க, I am God's best.
I am God's best.
பாருங்க, God's love is like blind. தேவன் வந்து ஒரு குருட்டாட்டுத்தனமா உங்களை நேசிக்கிறாருங்க. அவருடைய அன்பு உங்களுடைய குறைவுகளெல்லாம் பார்க்காம, உங்களுடைய எது இல்லையோ அதெல்லாம் பார்க்காம அவர் வந்து உங்களை பிளைனா நேசிக்கிறார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த குவாலிபிகேஷனும் எதிர்பார்க்காம உங்களை நேசிக்கிறபடியால் அவர் சொல்றாரு, நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன்.
Amen.
அவர் உங்களை நேசிக்கிறபடியால் அவர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்.
Amen.
எனவே மனுஷங்களை நிராகரிக்கிறாங்கன்னு ஒண்ணு நீங்க என்ன பண்ணாதீங்க, பெருசா கவலைப்படாதீங்க.
Hallelujah.
இரண்டாவது வாசிங்க, என்ன நடக்குது பாருங்க. 16வது அதிகாரம் முதல் வசனத்தை திருப்பி வாசிப்போமா?
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்?
ம் ம்
நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா, பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்துக்கு உன்னை அனுப்புவேன், அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார்.
ம் ம் இங்க கர்த்தர் சொல்றாரு, எத்தனை நாள் சும்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருப்ப? ஏன் சாமுவேல் கவலைப்படுறாருன்னா, சாமுவேல் தான் சவுல ராஜாவா மாத்தினாரா, அதனால கர்த்தர் அவரை நிராகரிச்சோன்னு இவருக்கு ரொம்ப மனக்கவலை. ஏன்னா சாமுவேலுக்கு சவுல ரொம்ப பிடிக்கும், சாமுவேலுக்கு தாவீதை பிடிக்குமோ இல்லையோ, ஆனா சவுல ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஆனா கர்த்தர் சொல்றாரு, உனக்கு அவனை பிடிக்கும், ஆனா எனக்கு அவனை என்ன பண்ணல, பிடிக்கல. ஏன்னா நான் மற்றவனை தேர்ந்தெடுத்து விட்டேன்.
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. பாருங்க, உங்களை கர்த்தர் தேர்ந்தெடுத்தார்னு வைங்களேன், உங்களுக்காக சில மனிதர்களை மிரட்டுவாருங்க, அச்சுறுத்துவாரு.
ஹல்லேலூயா, ஆமென்.
ஏன்னா when God chooses someone, he stands for them. தேவன் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவர்களுக்காக வைராக்கியமாய் நிற்கிறார். சொல்லுங்க, எனக்காக கர்த்தர் வைராக்கியமாய் நிற்கிறார்.
எனக்காக கர்த்தர் வைராக்கியமாய் நிற்கிறார்.
இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க, தேவன் உங்களுக்காக வைராக்கியமா நிக்கிறத.
ஆமென்,
சில பெரிய மனிதர்களை கூட உங்களுக்காக கர்த்தர் மிரட்ட போகிறார், அச்சுறுத்த போகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். தானியேலை உயர்த்துவதற்காக மேனே மேனே தெக்கேல் உப்பாசின்னு சொல்லி மிரட்டினார் இல்லையா? அத போல உங்களுக்காக பெரிய மனிதர்களை கர்த்தர் என்ன பண்ணுவார்? மிரட்ட போகிறார்.
மிரட்டுவார்.
அல்லேலூயா. அப்புறம் பாருங்க, மூணாவது என்ன நடக்குது பாருங்க. இரண்டாவது வசனத்தை வாசிப்போம். 1 சாமுவேல் 16:2.
அதற்கு சாமுவேல், நான் எப்படி போவேன்?
ம் ம் பயப்படுகிறாரு.
சவுல் இதை கேள்விப்பட்டால் என்னை கொன்று போடுவானே என்றான்.
சவுலுக்கு தெரிஞ்சா கொன்றுவார் அவரு. அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, சாமுவேலுக்கு ஒண்ணு சொல்றாரு பாருங்க.
அப்பொழுது கர்த்தர், நீ ஒரு காளையை கையோடே கொண்டு போய் கர்த்தருக்கு பலியிட வந்தேன் என்று சொல்லி.
ஆண்டவரே ஒரு வழி சொல்லி கொடுக்கிறார். ஆக்சுவலா இது எப்பேற்பட்ட வழி யோசிச்சு பாருங்க. மறைஞ்சு போன்ற ஆண்டவர் உங்களை உயர்த்துவதற்கு வழிகளை வைத்திருக்கிறார். நீங்க தயவு செய்து நினைச்சிடாதீங்க, எல்லாரும் இந்த பெரிய பெரிய ஆளா இருக்காங்க, இவங்கெல்லாம் என்னை ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவாங்க, இவங்கெல்லாம் என் பேரை கேவலப்படுத்திடுவாங்க அப்படின்னு பயப்படாதீங்க.
ஆமென்.
உங்களை உயர்த்ததுக்கு கர்த்தர் 1000 வழிகளை வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா, ஆமென், ஆமென்.
ஏதோ ஒரு வழியை கர்த்தர் யூஸ் பண்ணி உங்க எதிரிகளையே ஏமாத்தி உங்களை மேலாக கொண்டு வருவார். சொல்லுங்க, என் எதிரிகளை ஏமாற்றி என்னை மேலாக கொண்டு வருவார்.
என் எதிரிகளை ஏமாற்றி என்னை மேலாக கொண்டு வருவார்.
பார்வோனுக்கு தெரியுமா நம்மளை அழிக்கிறவனுக்கு நம்மளே சாப்பாடு போட்டு வளர்த்துறோன்னு தெரியுமா? ஆனா சாப்பாடு போட்டு வளர்த்தி படிப்பு கிடிப்பு எல்லாம் கத்து கொடுத்து, ஆனா கர்த்தர் அங்கிருந்தே ஒருத்தனை எழுப்பி அந்த சாம்ராஜ்யத்தை அழித்தார். ஏன்னா கர்த்தர் உங்களை உயர்த்தணும் முடிவு பண்ணிட்டார்னா, நீங்க தேவனுடைய தேர்ந்தெடுப்பாய் மாறி விட்டீர்கள் என்றால் என்ன நடக்கும்னா, உங்க அவமானத்துக்கும் உங்களுடைய நிராகரிப்புக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் என்ன பண்ணுகிறார்?
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
வைக்கிறார். ஹல்லேலூயா. என்னை உயர்த்துவதற்கு தேவனிடத்தில் ரகசிய வழிகளை இருக்கிறது.
என்னை உயர்த்துவதற்கு தேவனிடத்தில் ரகசிய வழிகள் இருக்கிறது.
பாருங்க, அடுத்தது பாருங்க, நான்காவது என்ன கர்த்தர் சொல்றாரு பாருங்க, மூணாவது வசனத்தை வாசிங்க.
ஈசாயை பலிவிருந்துக்கு அழைப்பாயாக, அப்பொழுது நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன். நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக
நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக தாவீதை போய் அபிஷேகம் பண்ணு ஏன் கர்த்தர் சொல்லல?
அபிஷேகம் பண்ணு.
ஏன் சொல்லணும்னா, சாமுவேலுக்கு சவுல் மேல ரொம்ப விருப்பம், ஒருவேளை போய் மாத்தி அபிஷேகம் பண்ணிட்டு வந்துருவான்னு சொல்லிட்டு தான் ரகசியமா வச்சிருக்காரு. God keeps secrets.
S
உங்களுடைய உயர்வின் நாட்களை கர்த்தர் ரகசியமா வச்சிருக்காரு. உங்களுடைய உயர்வின் நேரங்களை கர்த்தர் ரகசியமா வச்சிருக்கிறார். ஏன்னா கர்த்தர் யாருக்கும் சொல்ல விரும்பல, ஏன்னா யாரையும் நம்பவும் இல்லை, யார் என்ன பண்ணுவானுன்னு தெரியாதனால கர்த்தர் சொல்றாரு, மகளே மகனே, உன்னுடைய உயர்வின் நாட்களை நான் ரகசியமா வச்சிருக்கிறேன்.
எஸ். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி.
சரியான நேரத்துல, நீயே நினைக்காத நேரத்துல உன்னை வந்து நான் உயர்த்த போகிறேன். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, நான் நினையாத நேரத்தில் தேவன் என்னை உயர்த்துவார்.
நான் நினையாத நேரத்தில் தேவன் என்னை உயர்த்துவார்.
ஆமாங்க, நீங்க கவலையப்படாதீங்க. நீங்க நினையாத நேரத்துல கர்த்தர் என்ன பண்ணுவாரா? உயர்த்துவார். பாருங்க, தாவீது எப்படி அவமதிச்சிருந்தாங்க தெரியுங்களா? தாவீது எப்படி நிராகரித்தாங்க தெரியுமா? வாசிங்களே, 11ஆம் அதிகாரம், மன்னிக்கணும், 16ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை வாசிப்போம்.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான்.
அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான்.
மேய்த்துக்
ஒரு தீர்க்கதரிசி வராரு, வீட்டுல ஜப கூட்டம் நடக்குது. கடைசி பையனை உள்ள விடுறதை விட்டு போட்டு என்ன பண்ணிருக்காங்க? போய் ஆடு மேய்க்க போயிரு.
ஆடு மேய்த்து.
அவமதிப்பு, நிராகரிப்பு, the pain of rejection, the pain of disrespect. எப்படி தாவீதை வாட்டி வதைச்சிருக்கும். ஆனா கர்த்தர் என்ன பண்ணாரு தெரியுமா பிரியமானவர்களே? பாருங்க, அதே 11ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி,
ஆள் அனுப்பி அவனை அழைத்து கொண்டு வாருங்கள்.
அவன் இங்கே வரும் மட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்றான்.
அவன் இங்கே வருமள மட்டும் நான் என்ன பண்ண மாட்டேன்.
பந்தி இருக்க மாட்டேன்
என்ன பந்தி பிரியாணி ஆக்கி வச்சிருக்காரு? இல்லைங்க, சாமுவேல் ஈசாய் வீட்டுக்கு பலியிட போகிறார். அங்க சொல்றாரு, தாவீது வருகிற வரைக்கும் நான் பலியிட மாட்டேன். ஏன்? பலியிட்டாலும் கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார்.
மாட்டார்.
ஏன்னா you are the chosen of God. நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
Thank you, Jesus.
நான் சொல்றேன் பாருங்க, உங்க நிமித்தமாக தான் உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உங்க நிமித்தமா தான் உங்க பிள்ளைங்க உயருவாங்க.
Amen.
உங்க நிமித்தமா தான் உங்க கணவன் ஆசீர்வதிக்கப்படுவார். பிரதர், உங்க நிமித்தமா தான் உங்க மனைவி ஆசீர்வதிக்கப்படுவாங்க.
Yes, Father. Yes.
Because you are the chosen of God.
Thank you, Pa.
சொல்லுங்க, நான் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன்.
Thank you, Pa. நான் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவன்.
நீங்க போனாதான் பரலோக அக்கினியே எங்க இறங்குங்க.
ஆமென்.
அடுத்தது 12ஆம் வசனம், எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் பாருங்க, வாசிங்களேன், என்ன நடக்குது பாருங்க.
ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாய் இருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார்.
சாமுவேலை பார்த்து கர்த்தர் சொல்ற, நீ எழுந்து அபிஷேகம் பண்ணு. என்ன சொல்லியிருக்கணும்? தாவீதே சாமுவேலுக்கு முன்பாக முட்டி